இந்த காலேஜ் ஃபைனல் இயர்ல இருக்கிறவங்க, பிளேஸ்மெண்ட்க்கு ரெடி ஆயிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் உங்களோட டிப் என்னவா இருக்கும்?
முதல்ல வந்து அவங்க நாலு, அஞ்சு விஷயத்துல போய் பார்க்கணும். என்ன டாப்ல போயிட்டு இருக்கு? இண்டீடு, ஜாப் போர்ட்டல்ஸ். இப்ப பாப்புலர் ஜாப் போர்ட்டல்ஸ் ஒரு அஞ்சு, ஆறு எடுத்துக்கோங்களேன். நௌக்ரி டாட் காம் போ போலாம். அப்புறம் ஐஐஎம் ஜாப்ஸ், இண்டீடு நெறைய இருக்கு. அ இந்த மாதிரியான ஒரு அ டைம்ஸ் டைம்ஸ் ஓடுதும் இருக்கு இல்லையா? ஸோ நெறைய ஒரு ஜாப் போர்ட்டல்ஸ் இருக்கு. ஸோ இத்தனையும் நீங்க போய் ப முதல்ல அவங்க என்ன ஜாப் அடிக்கடி என்ன கேட்கறாங்க? ஃப்ரெஷர் அத முதல்ல ஒரு கேதர் பண்ணி வச்சுக்கணும். Sales people are very powerful. ஏன்னா நீங்க என்ன பண்ணாலும் ஸ் ஆளு ரெவென்யூ வந்தா தானே ஆர்கனைசேஷனுக்கு இல்லையா? என்ன காம்படிஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. தயவு செஞ்சு அந்த ஜென்ஸி கிட்ட நான் சொல்றது, நான் டிக்ளேர் பண்ணி சிக்னேச்சர், பேரண்ட் நேமு வேண்டாம். அதெல்லாம் தேவையில்ல. அதெல்லாம் நேர்ல பேசணும். ரெஸ்யூமே வந்து உங்களோட ஹிஸ்டரி பேசக்கூடாது. ஸ்னாப்ஷாட் ஒரு கிளிக் எப்படி சொல்றோமோ அப்படி உங்களை பற்றிய புரிதல். நீங்க என்ன அச்சீவ் பண்ணியிருக்கீங்க? உங்களுடைய ஆட்டிட்யூட் என்ன? உங்களுடைய ஸ்கில் என்ன? அதை பற்றி பேசணும். ரெஸ்யூமே ரைட்டிங்கே வந்து ஒரு நல்ல ஒரு அ அழகா எழுதுனாக்கா, அது முதல்ல ரெடி பண்ணிட்டு, இப்ப நம்ம இத்தனையும் வச்சுட்டு ரெஸ்யூமே எழுதலாம்.
ஓகே.
இப்போ Microsoftலேருந்து, Amazonலேருந்து நெறைய ஸ்கில் ரிலேட்டடா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கே கொண்டு வந்திருக்காங்க ட்ரெய்னிங். ஃப்ரீயாவும் குடுக்குறாங்க. பிடபிள்யூசி ஃப்ரீயா குடுக்கு நெறைய பேர் குடுக்குறாங்க.
இன்னைக்கு பேரண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப சப்ஜெக்டிவான ஒரு விஷயமா மாறிடுச்சு. ஸோ ஒரு ஜென்சி பேரண்ட் இருக்காங்கன்னா, அந்த குழந்தையோட எஜுகேஷனுக்கோ இல்லை அவங்களோட கரியருக்கோ அந்த பேரண்ட் முக்கியமா எந்தெந்த விஷயங்கள்லாம் சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கு? அந்த பேரண்ட் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவாங்க?
இப்போ வந்து எந்த வயசுல அந்த பாப்பா இருக்குங்கிறத பொறுத்து இருக்கு. அம் இப்ப பார்த்தீங்கன்னா, the oldest Gen Z oldest ஜென்ஸின்னா இப்ப ரெண்டாயிரத்து பத்து ninety seven to two thousand ten லெவன்னு வச்சுக்கோங்களேன். அது எக்ஸாக்ட் இப்போ யாருமே வரையறுக்கல. பட் நைன்டி செவன்லேருந்து ஆரம்பிச்சாக்க பதினைந்து வருடங்கள். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து பதினொன்று, ரெண்டாயிரத்து பன்னிரண்டு. ஓல்டஸ்ட் ஜென்ஸி பார்த்தீங்கன்னா பதிமூணு, பதினாலு வயசு. அதாவது யங்கஸ்ட் பார்த்தீங்க.
யா.
ஓல்டஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசு ஆயிடுச்சு. அவங்கள இனிமே கொஞ்சம் டஃப் பேரண்ட்டுக்கு. ஏன்னா அவங்க ரொம்ப பெரியவங்களாயிட்டாங்க. அவங்களே கத்துக்குவாங்க. இதெல்லாம் அவங்க ரீவொர்க் பண்ணும்போது கத்துக்குவாங்க. இப்போ இந்த டீன் அப்படின்னு போகும்போது, முதல்ல அ அவங்களுக்கு என்ன வேணுங்கிறது. இப்போ நம்ம ஃபோர்ஸ் பண்றதெல்லாம் வேலைக்கே ஆறதில்ல. அவங்களுக்கு என்ன வேணுங்கிறது முதல்ல அவங்க கிட்ட பேசி, அந்த friendly approach at the same time கண்டிப்பு. ஆ நம்ம சமீபத்தில கூட நான் சொல்லியிருந்தேன். ஆ என்ன ஆனாலும் அம்மாங்கிற ஒரு பவர்ஃபுல் பொசிஷன் அது. அத வந்து நம்ம எப்படி யூஸ் பண்றோங்கிறது ஒரு ஸ்பீக்கர் மாதிரி. அப்படி பார்க்க தெரியாது. ஆனா, அவ அந்த பவர்ஃபுல் போஸ்ட் அது. அத சரியா யூஸ் பண்ணும்பொழுது, ஒரு நல்ல வளர்ப்பை குடுக்க முடியும். இப்ப அவங்களுக்கு என்ன வேண்டியிருக்கு? அவங்க ரொம்ப கியூரியஸு. எனக்கு எல்லாம் தெரியுங்கிற அந்த ஆட்டிட்யூட் கொஞ்சம் இருக்கு. அது ரொம்ப இனிமே ஒண்ணும் பண்ண முடியாது. அது அஞ்சு வயசு இப்ப ஆல்ஃபா பண்ணலாம். ஆல்ஃபா பேரன்ட்டு நான் உண்மையா ஆல்ஃபா பேரன்ட்டுக்கு நீங்க ஒண்ணு நம்ம ஒரு பேசணும் அத பத்தி. ஏன்னா அது ரொம்ப முக்கியமா நான் பார்க்குறேன். அது வந்து அஞ்சு வயசு, மூணு வயசுலேருந்து அந்த பத்து வயசு ரொம்ப குரூஷியல் மூமெண்ட். அப்ப நீங்க சூப்பரா கொஞ்சம் வளர்த்துட்டீங்கன்னா, நிஜமா வண்டர்ஃபுல் சிட்டிசன்ஸ உருவாக்கலாங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. நான் வந்து நம்ப அது நெறைய பேருக்கு அத சொல்லியிருக்கேன் நானு. இப்ப ஜென்ஸிய பொறுத்தவரைக்கும் அவங்களுக்கு என்ன வேணும்னா, அத முதல்ல அவங்களுடைய ஸ்ட்ரெங்த் என்னன்னு கண்டுபிடிச்சு, அவங்க போக்குலயே விட்டுட்டு, அ பேஸ் அண்ட் ஃபாலோன்னு சொல்லுவோம். அது ஒரு என்எல்பி டெக்னிக், நியூரோ லிங்குவிஸ்டிக் புரோகிராம்ல அந்த ஒரு டெக்னிக் இருக்கு. Pace and follow. இப்போ நீங்க இப்போ நான் நீங்க இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. நான் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கேன்னா, நீ நம்பவே மாட்டீங்க. நான் இப்படி கொஞ்ச நேரத்துல இப்படி பண்ணேன்னா, நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க பின்னாடி போயிடுவீங்க. சோ உங்க வழியிலேயே வந்து நான் உங்களை என் வழியில் இழுப்பது. இதுதான் ஜென்ஸிக்கு பேரண்ட்ஸுக்கு நான் சொல்ற ஒரு சஜஷனா நான் பார்க்கிறேன் நானு.
ஜென்சி பேரண்ட்ஸ் வந்துக்கு அவங்களுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணலாம்னு சொல்லிட்டோம். இப்போ கடைசியா ஜென்சி கிட்ஸ், அதுலயும் குறிப்பா இந்த காலேஜ் ஃபைனல் இயர்ல இருக்கிறவங்க, பிளேஸ்மெண்ட்க்கு ரெடி ஆயிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் உங்களோட டிப் என்னவா இருக்கும்?
முதல்ல வந்து அவங்க நான்கு, அஞ்சு விஷயத்துல போய் பார்க்கணும். என்ன டாப்ல போயிட்டுருக்கு? அ ரெஸ்யூமேக்கு வரேன் நானு.
ம்ஹ்ம்.
முதல்ல வந்து அ டாப்ல என்ன போயிட்டுருக்கு? அது எப்படி தெரியும்? நோக்கரிக்கு போணும்.
ஓ.
இண்டீடு, ஜாப் போர்ட்டல்ஸ். இப்ப பாப்புலர் ஜாப் போர்ட்டல்ஸ் ஒரு அஞ்சு, ஆறு எடுத்துக்கோங்களேன். நோக்கரி டாட் காம் போ போலாம். அப்புறம் ஐஐஎம் ஜாப்ஸ், இண்டீடு நெறைய இருக்கு. அ இந்த மாதிரியான ஒரு அ டைம்ஸ் டைம்ஸ் ஓடுதும் இருக்கு இல்லையா? ஸோ நெறைய ஒரு ஜாப் போர்ட்டல்ஸ் இருக்கு. இத்தனையும் இந்த ஃபவுண்டிட்டா அவங்களோட சம்திங் லைக். ஸோ இத்தனையும் நீங்க போய் ப முதல்ல அவங்க என்ன ஜாப் அடிக்கடி என்ன கேட்கறாங்க? ஃப்ரெஷர் அத முதல்ல ஒரு கேதர் பண்ணி வச்சுக்கணும். பிளேஸ்மென்ட் ஆஃபீசர் இருப்பாங்கல்ல, இன்கேஸ் நான் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்றேன். அவங்க கிட்ட போய் எந்த ஆர்கனைசேஷனோட நீங்க கனெக்ட் பண்ணியிருக்கீங்க சார்? அவங்க தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் கன்ஃபர்ம் மேட் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எந்த ஆர்கனைசேஷனோட நீங்க கனெக்ட் பண்ணியிருக்கீங்க? என்ன மாதிரியெல்லாம் ஸ்கோப் இருக்கு அந்த ஆர்கனைசேஷன்ல? இது ரெண்டாவது கேள்வி அவங்க கேட்டுக்கலாம். மூணாவது, நான் இப்ப போனா எனக்கு என்ன மாதிரியான சேலரி குடுக்கலாம்? இப்போ வந்து சரி, இது மூணுமே இது தெரிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்க என்ன பண்ணணும்னா, நான் திருப்பியும் அந்த ரிப்பிள் எஃபெக்ட்ன்னு சொல்லுவோம் இல்லையா சத்யா? ரிப்பிள் எஃபெக்ட்னா என்ன? நம்ம ஒரு கல்ல தூக்கி போடும்போது எத்தன சர்க்கிள் வரும்? Depending on the stone size இல்லையா? அந்த வெயிட், அந்த the distance you throw from. இப்போ அத சுத்தி இருக்கிறதுல, அது உள்ள இருக்கிற அந்த ஸ்டோன்ல இருக்கிற அந்த பெரிய குமிழ் இல்ல, அதுதான் அவங்களுடைய இன்னர் ஸ்ட்ரெங்த், ரைட்? இப்போ அது உங்களுக்கும், எனக்கும் எல்லாருக்குமே அதுதான். சோ அது முதல்ல அவங்க கண்டிப்பா உணரணும். அந்த முன்னெல்லாம் வந்து அ வ இந்த நம்ம ஸ்வாட் அனாலிசிஸ்லாம் போடுவோம். அதெல்லாம் ரொம்ப போ வேணாம். என்னுடைய ஸ்ட்ரெங்த் என்ன? எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம ஆல்ரெடி இந்த இன்டர்வியூல பண்ணியிருக்கோம். இ- இதுக்கு முன்னாடி எப்பெல்லாம் பாரு, ஏய் இதுதான் உன்கிட்ட எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. டீச்சரே நிறைய வாட்டி வெரி பிரில்லியன்ட், இந்த பாயிண்ட் நல்லா பண்றான் அப்படின்னு நிறைய பேர் யார் பாராட்டியிருப்பாங்க? வீட்ல பெரியவங்க, டீச்சர், ஃப்ரெண்ட்ஸ், எந்த மாதிரிய ஃபோரம், ஸ்பேஸ், பிளாட்ஃபார்ம் கிடைக்கும்போது அதுல நல்லா பர்ஃபார்ம் பண் அதுதான் அவங்களோட ஸ்ட்ரெங்த்.
ஓ.
ரைட்? ஸோ முதல்ல அத கண்டுபிடிச்சுக்கணும். இதுக்கப்புறமா முதல்ல இந்த நோக்கரிலெல்லாம் கண்டுபிடிச்சு லிஸ்ட் பண்ணிட்டாங்களா? ஸோ அதுக்கப்புறமா என்னோட இன்ட்ரெஸ்ட் என்ன? இதை சுத்தி என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு? அதுக்கப்புறம் எனக்கான ஆட்டிட்யூட் என்ன இருக்கு? ஸ்கில். இப்போ நான் எப்படி என்ன ஸ்கில்ல ஷார்பன் பண்ணிக்கிறது? ஷார்பன் பண்ணிக்கிறது அப்ஸ்கில்.
அக்வயர் பண்ணிக்கிறது இல்லாத ஒன்று which I need it to perform. நான் நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுக்கு என்கிட்ட இது இல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் லிசனிங் ஸ்கில் இல்லன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க ஒரு ஆங்கர். உங்களுக்கு மிக தேவையான ஒரு ஸ்கில் என்னவா இருக்கும்?
Listening skill.
இப்ப இல்லன்னா வச்சுக்கோங்க. நீங்க குறுக்குல குறுக்குல பேசிட்டு இருக்கும்போது எனக்கு தாட் போயிடும் இல்லையா? இப்ப நீங்க எனக்கும் ஓரளவுக்கு அது வேணும். ஏன்னா நீங்க பேசும்போது நானும் அத ஃபோக்கஸ் எனக்கு ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப முக்கியம். அப்ப தடுமாறக்கூடாது நானு. ஸோ இந்த மாரி acquiring skill, sharpening skills. Already இருக்கிறத நான் எப்படி உருவேத்திக்கிறது? ரெண்டாவது அக்வயரிங் ஸ்கில்ஸ். என்ன இல்லாத ஒன்று அந்த ஸ்கில் கேப் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவோம். அது முதல்ல அவங்க பார்க்கணும். இப்ப இருக்கிறது ஒண்ணு, லிஸ்ட் போட்டாச்சு. நம்ம கிட்ட இருக்கிற ஸ்ட்ரெங்த் பார்த்தாச்சு. இப்ப பிளேஸ்மெண்ட் ஆஃபீசர்ட்ட போய் கேட்டாச்சு. இந்த ஆர்கனைசேஷன் இதுல நம்ம டாப் த்ரீ ட்ரெண்டிங் சொல்லியாச்சு இல்லையா? என்னெல்லாம் சொன்னோம்? சஸ்டெயினபிலிட்டி பத்தி பேசணும். அப்புறமா டெக்னாலஜி, டெக்னாலஜில ஏஐ, எம்எல், மெஷின் லேர்னிங், அப்புறம் internet of things, cyber security இதெல்லாம் பார்த்தோம். இன்னொன்னு வந்து டிஜிட்டல்ல டிஜிட்டல்ல social media area, e commerce இந்த பிளாட்ஃபார்ம். சைபர் செக்யூரிட்டி பார்த்தோம். சஸ்டைனபிலிட்டி பார்த்துருக்கோம். இதெல்லாம் தான் ட்ரெண்ட் இப்போ. நான் ஐடின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் கேர் இருக்கு. அப்புறம் வந்து சேல்ஸ். முன்ன சேல்ஸ் வந்து கொஞ்சம் கூட மதிக்க மாட்டாங்க. கொஞ்சம் கம்மியா தான் மதிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ sales people are very powerful. ஏன்னா நீங்க என்ன பண்ணாலும் ஸ் ஆளு ரெவென்யூ வந்தா தானே ஆர்கனைசேஷனுக்கு இல்லையா? இந்த காம்படிஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ கிரியேட்டிவ் சேல்ஸ் பீப்பிள் நிறைய எஜுகேஷன் பெரிய பூமிங் எஜுகேஷன், யூனிவர்சிட்டி கவுன்சிலிங் எங்க படிக்கலாம்னு தெரியறது, என்ன மாதிரி கெரியர் கோச்சிங் நிறைய ஸ்பேஸ் இருக்கு. ஹெல்த் கேர்லேருந்து இப்ப நீங்க இப்போ ஏவியேஷன் இருக்கு. ரைட்? டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இருக்கு. சோஷியல் மீடியா இருக்கு. அ நீங்க சொல்ல ஒண்ணா நெறைய இருக்கு இப்போ. நான் ஐடிலயே நான் சொல்றேன் நானு. ஹெச்ஆரே இருக்கு நெறைய. ஸோ இது போல நெறைய இண்டஸ்ட்ரி ஸ்பெசிஃபிக் நான் ஐடி இருக்கு, ஐடி இருக்கு. இத்தனையும் போட்டு லிஸ்ட் போட்டுக்கோங்க. உங்களுடைய ஸ்ட்ரெங்த் அந்த ரிப்பிள் எஃபெக்ட்ன்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் ஒரு க்ளூ. இந்த ரிப்பிள் எஃபெக்ட் என்னது? என்னுடைய உள்ள இருக்கும் அந்த நீர் குமிழியில வருது என்னுடைய ஸ்ட்ரெங்த். அதை சுத்தி இருக்கிற லேயர்ஸ் எல்லாம் என்னது? நாலு லேயர். எனக்கு என்னெல்லாம் ஷார்பன் பண்ணிக்கணும்? எது மிஸ்ஸிங் ஸ்கில்லு? இத சுத்தி நம்ம முதல்ல கத்துக்கணும். ஸோ இது என்னுடைய நான் படித்ததற்கும், என்ன அவைலபிலிட்டி மார்க்கெட், என்னுடைய ஸ்ட்ரெங்த்துக்கும் இந்த ட்ரையாங்கிள் எது வந்து ஒத்து போகுது? அத லிஸ்ட் பண்ணிட்டு, இதுல நான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலாம். இப்படி அவங்க பிரிப்பேர் பண்ணிக்கணும். இது மேஜர். மைனர் பார்ட்ன்னு சொல்ல மாட்டேன். ரெஸ்யூமே பிரிப்பரேஷன். முன்ன மாதிரி எல்லாம் வந்து அ you know ஐ டிக்ளேர்ன்னு போட்டு, தயவு செஞ்சு அந்த ஜென்ஸி கிட்ட நான் சொல்றது, நான் டிக்ளேர் பண்ணி சிக்னேச்சர், பேரண்ட் நேமு வேண்டாம்.
Yeah.
அதெல்லாம் தேவையில்ல. அதெல்லாம் நேர்ல பேசணும். ரெஸ்யூமே வந்து உங்களுடைய ஹிஸ்டரி பேசக்கூடாது. ம் ஸ்னாப்ஷாட் ஒரு கிளிக் எப்படி சொல்றோமோ, அப்படி உங்களை பற்றிய புரிதல். நீங்க என்ன அச்சீவ் பண்ணியிருக்கீங்க? உங்களுடைய ஆட்டிட்யூட் என்ன? உங்களுடைய ஸ்கில் என்ன? அதை பற்றி பேசணும். ரெஸ்யூமே ரைட்டிங்கே வந்து ஒரு நல்ல ஒரு அ அழகா எழுதுனாக்கா, அது முதல்ல ரெடி பண்ணிட்டு, இப்ப நம்ம இத்தனையும் வச்சுட்டு ரெஸ்யூமே எழுதலாம்.
ஓகே.
ஸோ இதுக்கப்புறம் இவங்க பிளேஸ்மென்ட் அப்ரோச் பண்றது, நெறைய நோக்ரிலேயே நெறைய ஆன்லைன் வந்துருச்சு. இப்போ Microsoftலேருந்து, Amazonலேருந்து நெறைய ஸ்கில் ரிலேட்டடா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கே கொண்டு வந்திருக்காங்க ட்ரெய்னிங். ஃப்ரீயாவும் குடுக்குறாங்க. பிடபிள்யூசி ஃப்ரீயா குடுக்க நெறைய பேர் குடுக்குறாங்க. அதுலயே ஏதாவது அப்கிரேட் பண்ணிக்க முடியுமா? யாராவது கனெக்ட் இருக்காங்களான்னு பாருது. நெட்வொர்க்க பில்ட் பண்றது. லிங்க்டின்லயே பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து is my suggestions to
சர்டிஃபிகேஷனும் நம்ம ரியல் வேர்ல்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இது ரெண்டும் கம்பேர் பண்ணும்போது ஒரு கேண்டிடேட்க்கு எது ரொம்ப முக்கியம் மேம்?
பேலன்ஸ் தான்.
ஓ.
இப்ப எப்படி வொர்க் லைஃப் பேலன்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? சர்டிஃபிகேஷன் ஏன் அது சொல்லிட்டேன். உலகத்துக்கு காமிச்சே ஆகணும். இப்போ குழந்தை பொறந்தா கூட கத்துது இல்லையா? கத்தலைன்னா அது ப்ராப்ளம் சைல்டு இல்லையா? அதுக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னு சொல்றோம். ஸோ நம்ம கம்யூனிகேட் பண் ஏதோ ஒரு விதத்துல அது கம்யூனிகேட் பண்ணுது. ஐ அம் ஹெல்தின்னு சொல்லுது. ஏதோ சொல்ல வருது. பட் எல்லாரும் அது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அழுதுருச்சு பாப்பா. Good. So communication is a major thing. யா இப்போ நெறைய பவர்ஃபுல் டூல் போன இன்டர்வியூலயே நம்ம பேசினோம். எது பவர்ஃபுல் டூல் அப்படின்னு. ஒரு காலத்துல அ ராஜாக்கள், அதுக்கப்புறம் மிராசுதாரு, அதுக்கப்புறம் லேண்ட்லார்ட்ஸ், அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அப்புறம் டீச்சர்ஸ், இன்ஜினியர் இப்படி வரும். இப்ப இருக்கிற பவர்ஃபுல் கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷன் தான். அதுதான் பவர்ஃபுல் டூல். எந்த மீடியமா இருந்தாலும், யார் எது கம்யூனிகேட் பண்ணுதோ, எது மக்களை சென்றடையுதோ, அந்த இடம், அந்த மனிதர் பவர்ஃபுல் ஆயிடுறாங்க. ஸோ கம்யூனிகேஷன் மிக முக்கியமான ஒன்றா நான் பார்க்கிறேன்.
அ இப்போ ஜென்ஸீஸ்க்கு எல்லாமே அந்த ரியல் வேர்ல்டு எக்ஸ்பீரியன்ஸையும் அவங்க இது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்கிறாங்களா? அத அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க மேம்?
அது வந்து இந்த இப்போ காலேஜஸ்லாம் கூட நீங்க பார்த்தீங்கன்னா, நெறைய அந்த இண்டஸ்ட்ரி எம்ப்ளாயர்ஸ்லேருந்து இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ கொண்டு வந்து நெறைய டீச் பண்றாங்க.
ம்.
எல்லாம் குடுக்குறாங்க செமினார். பட் அவங்களே நெறைய காலேஜஸ், நான் இப்போ ஒரு ரெண்டு, மூணு காலேஜ விசிட் பண்ணேன். அவங்க கூட இன்குபேஷன் சென்டர் வச்சிருக்காங்க. லேப் வச்சிருக்காங்க. அந்த இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அத பண்றாங்க. எ- இருந்தாலும் கம்பேரிட்டிவ்லி ரியல் டைம் சினாரியோல இருந்து அவங்க கொஞ்சம் அத புரியாததுனால, அந்த மிஸ்ஸிங் பீஸ வந்து கொஞ்சம் கண்டிப்பா இன்ஸ்டிடியூஷனும், ஆர்கனைசேஷனும் இப்ப என்ன மாதிரி நெறைய நான் ஆர்கனைசேஷனோட கனெக்ட் ஆயிருக்கிறதுனால, இந்த மாரி ஆட்கள் உட்கார்ந்து ட்ரெய்னிங் ஸ்பெஷலிஸ்ட் அந்தந்த இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற ட்ரெய்னிங் ஸ்பெஷலிஸ்ட் உட்கார்ந்து, அந்த மாதிரி இண்டஸ்ட்ரி எக்ஸ்போஷர இன்டர்ன் ரைட் ஃப்ரம் செவ இப்ப செவன்த், எய்த் செமஸ்டர்ல போறதுக்கு இன்னும் முன்னாடியே போயிட்டு, நெறைய அந்த எக்ஸ்போஷர ரெண்டு, மூணு தரம் குடுக்கணும்னு.
ஓ.
பட் அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த ஸ்ட்ரெங்த் கண்டுபிடிக்கிறது, இதுதான் மேஜரா நான் பெர்சனலா ஃபீல் பண்றேன். ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு. இப்ப இப்ப சத்யாவே இருக்கட்டும், நானே இருக்கட்டும், உதயா இருக்கட்டும், ஸ்டீஃபனா இருக்கட்டும், யார் வேணா. அ முதல்ல நீங்க வந்து அந்த உங்களுடைய ஸ்ட்ரெங்த் என்ன? இன்னர் எபிலிட்டி என்ன? அத முதல்ல கண்டுபிடிச்சுட்டு, அதுக்கு சம்பந்தமான ஃபீல்டுல ஸ்பெசிஃபிக்கா பார்த்து இன்டர்ன் கத்துக்கிறது, இண்டஸ்ட்ரி எக்ஸ்போஷர் கண்டிப்பா குடுக்கும்.
நீங்க நெறைய ஜென்ஸீஸோட வொர்க் பண்ணியிருக்கேன், இல்ல அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க. ஸோ நீங்க பார்த்த வரைக்கும் அவங்க கிட்ட இருக்கிற இம்ப்ரெசிவான குவாலிட்டினா என்ன மேம்?
கியூரியாசிட்டி.
ஓகே.
ஆ அப்புறம் ரொம்ப இண்டிபெண்டன்ட். ரொம்ப பிடிச்ச விஷயம். எல்லாத்துக்கும் டிபெண்டன்சி கிடையாது. நான் எல்லாமே இங்க வரணும் அப்படி இல்ல. Let me do it. அதுதான் அவங்களுக்கு ரொம்ப புடிச்சது. இப்போ நெறைய முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, பேம்பர் பண்ணாங்க. இதெல்லாம் குடுக்கணும் அப்படின்னு. அது இண்டிபெண்டன்ட்டா ஜெனரலா எல்லாருக்குமே ரொம்ப இண்டிபெண்டன்ட்டா இருக்கும்பொழுது, யாரையும் சாராம அவங்களே எல்லாமே பண்ணுவாங்க. பட் அது ஓர் இதுல ஒப்பீனியனேட்டட் ஆயிடுது. டீம் எஃபெக்டிவ்னஸ் கம்மியா இருக்க மாரி தோணும். பட் இந்த ரெண்டு குவாலிட்டி ரொம்பவே இம்ப்ரெசிவ். ரொம்ப இன்டெலிஜென்ட் அண்ட் டிஜிட்டல் சேவி.
இப்போ ஒரு ட்விட்டர் ஸ்பேஸ் இல்லன்னா இன்ஸ்டால போயிட்டு டக் டக் டக்குன்னு you just play with இட்ல அது ரொம்ப, ஏன்னா அவங்க பொறந்துக்கும் போதே அது இருந்ததால அவங்களுக்கு ரொம்ப ஈஸி. இந்த மூன்று விஷயங்களும் ரொம்ப பாராட்டுதலுக்குரியது.
நைன்டிஸ் கிட்ஸ் வரைக்குமே டிகிரி தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. எல்லாரோட கோலுமே ஒரு டிகிரி நான் கிளியர் பண்ணிட்டா எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், லைஃப் செட்டில் ஆயிரும்னு இருந்தாங்க. ஆனால் ஜென்சிஸ் வந்து வளர்ந்து வரும்போது, குறிப்பாக அவங்க ஜாப் மார்க்கெட்டுக்குள்ளே வரும்போது ஸ்கில்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற ஒரு என்வைரான்மெண்ட் கிரியேட் ஆயிருக்கு. ஸோ ஜென்சிஸை பொறுத்த வரைக்கும் அவங்க டிகிரிஸை கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்களா? ஒரு டிகிரியை அவங்க எப்படி அப்ரோச் பண்ணணும்?
இது எப்படின்னா, அ இப்போ பார்த்தீங்கன்னா, நான் கூட LinkedInல ரெண்டு, மூணு போஸ்ட் பார்த்தேன். சர்டிஃபிகேஷனே வேஸ்ட்டு அ அப்படின்னு. அதுலேருந்து ஆரம்பிக்கலாம். கிராஜுவேஷன் அந்த டிகிரி. இப்ப எம்பிஏங்கிறது தான் கொஞ்சம் சார்ம் குறைஞ்சு போச்சு. அது உண்மதான். இப்போ வந்து ஸ்கில்லுக்கு தான் முக்கியத்துவம். இது வந்து நம்ப பிரதம மந்திரி ஐயா கூட ஆத்ம நிர்பார்ன்னு கொண்டு வந்து அது ஸ்கில் பேஸ்டா தன் தற்சார்பா வந்து ஸ்கில்டு பேஸ்டா நெறைய நம்ம டெவலப்மென்ட் ஸ்கீம்ஸ்லாம் கூட வந்திருக்கு. அது வந்து எல்லாருக்குமே ஒரு ஸ்கில் தெரிஞ்சாக்கா வேல்யூ அதிகம் தான். அது உண்மை. ஆனாலும் அ இந்த சர்டிஃபிகேஷன், இந்த கிராஜுவேஷன், இந்த எம்பிஏ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, எம்பிஏ விட்டுருங்க. இப்போ ஜெனரலா சர்டிஃபிகேஷன்னு பார்த்தா, அம் எல்லாருமே நெனச்சுப்போம் சர்டிஃபிகேஷன் வேஸ்ட்டுன்னு. ஆனா, அதுல ரெண்டு அட்வான்டேஜ் இருக்கு. ஒண்ணு வந்து அ இப்போ நான் அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் வந்து தொடர்ந்து இந்த அப் டூ டேட்டா அப்ஸ்கில் பண்றேங்கிறத உலகத்துக்கு காமிக்கிறதுக்கு ஒரு சர்டிஃபிகேஷன் வேணும் இல்லையா? இப்ப நான் இதுல சர்டிஃபிகேட் பண்ணிப்போ உங்களோட ரெஸ்யூமே பார்க்குறாங்க. நீங்க என்னன்னு எப்படி தெரியும் அவங்களுக்கு? சரி, நான் வந்து ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நம்ம சொன்னா கூட, அத வந்து போர்ட்ஃபோலியோ போட்டு காமி. இது வந்து ரெஸ்யூமேல ஐ அம் சர்டிஃபைடுன்னா, ஓ! இ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான் என்ன எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு training a consultant plus career coach. இப்ப லேர்னிங் அனாலிட்டிக்ஸ்ல ஒரு ஆர்கனைசேஷன்ல குடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எத்தன பேர் படிச்சிருக்காங்க? என்ன படிக்க போறாங்க? எந்த மாரி லேர்னிங் ஸ்டைல் இவங்களுக்கு முக்கியம்? இப்ப நீங்க கேட்டீங்களே லேர்னிங் ஸ்டைல். இது வந்து இப்ப நான் பவர் பிஐ படிச்சுட்டு இருக்கேன். நான் அப்கிரேட் பண்ணிக்கிறேன். இன்னிக்கும் நான் இப்ப கிளாஸ் அ ஆன்லைன்ல ப அட்டெண்ட் பண்ணிட்டு தான் வரேன். ஸோ இப்போ எ continuous learning process is very important. இந்த லேர்னிங் வந்து இன்னைக்கு இன்னைக்கானது அவங்க எப்படி கத்துக்கணும்? அது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கான certification is very very important. So M B A may not be the choice. But இன்னும் அதுக்கான சார்ம் இருக்கு தான் இருக்கு. அது படிச்சாக்கா அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ். தியரிங்கிறது இப்ப நெறைய இன்ஸ்டிடியூஷன்லயே கரிக்குலம் டிசைன்லாம் கொஞ்சம் மாத்தி தான் வச்சிருக்காங்க. நல்லா எக்ஸ்போஷர்லாம் குடுக்குறாங்க. அந்த ஜர்னியும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். So plus certification is very very important.
ஜென்சிஸையும் இந்த ஜாப் மார்க்கெட்டையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்சைட்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க. Thank you so much. Mutual ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணுங்க, மாதம் மாதம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபியில் நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியாக வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.